அன்பானவர்களே, அன்பு வணக்கம். உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது. அது என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பதே கிடையாது. இது தெரியாத காரணத்தினால்தான் வாழ்க்கையில பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், வேதனைகள், தோல்விகள் என ஏதோ ஒன்றை நாம் அனுபவித்து வருகிறோம். ஏன் இதெல்லாம் நமக்கு தீர்க்கணும்னு யார்கிட்ட போய் வேண்டுறோம்? இறைவன் கிட்ட போய் வேண்டுகிறோம். இறைவா, எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த துன்பத்திலிருந்து என்னை காப்பாற்று, இந்த கஷ்டத்திலிருந்து என்னை விடுபட செய். போய் எல்லாம் வேண்டுறீங்க இல்லையா? எங்க போய் வேண்டுறீங்க? கோயில் கோயிலாக போய் வேண்டுகிறீர்கள். ஆனா உங்களுக்குள்ளேயே இருக்கின்ற அந்த பிரபஞ்சம், அதுதான் இறைவன் சொல்றோம். வேற ஒன்றும் கிடையாது. உங்க மனம் இருக்கு இல்லைங்களா? இந்த மனம் பல்வேறு அடுக்குகளை கொண்டது. ஒரு 5 விதமான அடுக்குகளை கொண்டது என்று மனவியல் விஞ்ஞானிகள் தெளிவுபட கூறுகிறார்கள். இதுல மேல் மனத்திலேயே வாழ்ந்து வருகின்ற மனிதர்கள் பல பிரச்சனைகளை சந்தித்து தான் ஆகணும், பல துன்பங்களை அனுபவிச்சு தான் ஆகணும், கஷ்டத்துல இருந்து தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் எடுத்து வந்து தருவது மேல் மனம் ஆகும். இந்த மேல் மனத்திற்குள்ளே நடுமனம் என்று ஒன்று இருக்கிறது. நடுமனத்திற்கு கீழே ஆழ்மனம் என்று ஒன்று இருக்கிறது. ஆழ்மனத்திற்கு கீழே காஸ்மிக் மைண்ட் என்று ஒன்று இருக்கிறது. அதற்கு கீழே பிரபஞ்ச மனம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த பிரபஞ்ச மனம்தான் ஆகாச மனம், ஆண்டவனின் மனம் என்று கூறுகிறார்கள். இப்போ நீங்க அந்த கடவுளின் மனம் என்று சொல்லக்கூடிய இறைவனின் மனம், தெய்வத்தின் மனம், பரம்பொருளின் மனம் எங்க இருக்குது? உங்களுக்கு உள்ளேயே இருக்கிறது.
அப்போ அந்த மனத்திற்கும் உங்களுக்கும் ஒரு உறவு இருக்கிறது. அது ஒரு நெருங்கிய உறவு, நெருக்கமான உறவு, இணக்கமான உறவு இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மேல் மனத்திலேயே வாழ்கின்ற வாழ்க்கையை வாழ்கிறீர்களே தவிர ஆழ்மனத்திற்கு செல்வதில்லை. இந்த ஆழ்மனம் என்று சொல்லக்கூடிய அந்த மனத்திற்கு சென்றாலே உங்களுக்கு ஆல்பா மைண்ட் என்று சொல்லக்கூடிய, ஆல்பா வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைதியான நிலைக்கு உங்களால் வந்துவிட முடியும். இந்த லெவல் வந்தாவே போதும் என்று சொல்கிறார்கள் மனவியல் விஞ்ஞானிகள். என்ன, நீங்க ஆழ்மனத்திற்கு நீங்க சென்றாலே போதும், இந்த ஆல்பா வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஆல்பா மைண்டுக்கு நீங்க வந்தாலே உங்க மனம் அமைதியாக மாறுகிறது. இந்த நிலைக்கு வந்தாலே உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படுகிறது என்று மனவியல் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த மனசுக்கும் மூளைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது, நெருங்கிய உறவு என்று கூட சொல்லலாம். இந்த மனவியல் விஞ்ஞானிகள், உளவியல் விஞ்ஞானிகள் இந்த மனசுடைய ஓட்டத்தை எதை வைத்து கண்டுபிடிக்கிறார்கள் என்ன, மூளையில் இருக்கின்ற ஓடுகின்ற அந்த வேவ்ஸ் அலைகளை வைத்துத்தான் மனத்தினுடைய செயலை கண்டுபிடிக்கிறார்கள். ஏன்னா மனசை அவங்களால ஸ்கேன் பண்ண முடியல, ஆனா மூளைய ஸ்கேன் பண்றாங்க. மூளையிலிருந்து அதனுடைய வேவ்ஸ் அலைவரிசைகள் எப்படி வருகிறது என்பதை வைத்துத்தான் ஒரு மனிதனுடைய மனம் எப்படி செயல்படுகிறது என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். அப்ப அந்த ஆல்பா வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு வந்தாலே போதும், மனிதன் அமைதியாக மாறிவிடுகிறான். பல அற்புதங்கள் அவனுக்குள் ஏற்படுகிறது. அப்போ பலவிதமான பரவசத்தை, அமைதியை, இன்பத்தை, சந்தோஷத்தை, ஆனந்தத்தை அவன் அனுபவிக்கிறான். எப்ப? ஆழ்மனத்திற்கு வந்தாலே. ஆனா அதை விட கீழே யூனிவர்சல் மைண்ட் என்று சொல்லக்கூடிய இறை நிலை மனம் என்று சொல்லக்கூடிய அந்த மனசுக்குள்ள நீங்க வர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இறைவனும் நீங்களும் ஒன்றேதானே தவிர வேறு எங்கேயும் இல்லை. இந்த சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் அந்த காஸ்மிக் மைண்டை தாண்டி அந்த யூனிவர்சல் மைண்டுக்குள்ள அவங்க போறாங்க.
அதனால்தான் அவங்க பல்வேறு அற்புதங்களை அனுபவிக்கிறார்கள். அந்த இறைநிலையில் இருக்கின்ற அந்த ஆற்றல், அந்த மகத்துவம், அந்த மகிமை, அந்த சக்தி அனைத்தும் அந்த நிலைக்கு நாம் போகும்போது என்னவாயிடுறோம்? நாமும் அந்த நிலையாக மாறுகிறோம். இறைநிலையாக, இறைவனுடைய ஆற்றலாக, தெய்வத்தின் சக்தியாக மனிதனும் மாற முடியும் என்பதைத்தான் சித்தர்கள் நிரூபித்து காட்டினார்கள். இப்போ மனவியல் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? அந்த யூனிவர்சல் மைண்டுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா, அந்த யூனிவர்சல் மைண்டோட நீங்க கலக்கும் போது பிரபஞ்சமும் நீங்களும் ஒன்றாகி விடுகிறீர்கள். அப்போ பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அந்த ஆற்றல் சக்தி அனைத்தும் உங்களுக்கும் வந்து விடுகிறது. இதைத்தான் மனிதனும் தெய்வமாகலாம் என்று சொன்னார்கள். அப்போ வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டியது, மேல் மனத்தில் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு நிரந்தரமான வாழ்க்கை அல்ல, ஒரு அமைதியை தரக்கூடிய ஆனந்தத்தை தரக்கூடிய வாழ்க்கை அல்ல. ஆனா நீங்க ஆழ்மனத்திற்கு வந்தாலே பல அற்புதங்கள் அனுபவிக்கலாம். அதையும் பிரபஞ்ச மனத்திற்கு நீங்க போகும்போது அதுல கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் அளவுக்கு அதிகமானவை. இதற்கு என்ன வழிமுறைகள், என்ன செய்யணும் அண்ணா, அந்த பிரபஞ்ச அளவரிசைக்கு ஏற்றார் போல அந்த பிரபஞ்சத்தில் போய் கலப்பதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்குண்டான பயிற்சிகளை நீங்கள் செய்து வர வேண்டும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். எதுவுமே எளிதாக கிடைத்து விட்டால் அதனுடைய மகத்துவம் தெரியாது. எவ்வளவு மனிதர்கள் கோடிக்கணக்கில் வாழ்ந்த போது கூட சில ரிஷிகள், சில முனிவர்கள், சில சித்தர்களை தான் நாம் பேசுகிறோம் இல்லையா? அவர்களெல்லாம் அந்த நிலைக்கு வந்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு ஆழத்திற்கு தன்னுடைய நிலையை எடுத்து சென்றார்கள். அவர்கள் காட்டி தந்திருக்கின்ற வழிகள், பயிற்சிகள் ஏராளம். அது புதையல் போல கொட்டி கிடக்கிறது. நாம் அதை தேடுவதை விட்டு விடுகிறோம். பிரபஞ்ச மனம், இறைநிலை மனம், இறை சக்தி, தெய்வத்தினுடைய ஆற்றல் அனைத்தும் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை எப்போது ஒருவர் தெரிந்து கொள்கிறானோ, புரிந்து கொள்கிறானோ, அப்போதே உங்களுடைய வாழ்க்கை பாதையானது மாறிவிடும். வாழ்க்கை உயர்நிலையை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடும். இதுக்கு தான் நீங்க பிறந்திருக்கிறீங்களே தவிர விலங்கினங்கள் போல வாழ்ந்து இறந்து போவதற்கல்ல. அப்போ இறைவன் உங்களை விலங்காவே படைச்சிருக்கலாமே, ஏன் உங்களை மனிதனா படைச்சான்? ஏன் ஆறாவது அறிவுன்னு ஒண்ணு கொடுத்தான், மனம் என்று ஒண்ணு கொடுத்தான்? அந்த மனதில் தான் அனைத்துமே இருக்கிறது. ஆக உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது. உங்களுக்கும் இறைவனுக்கும் கடவுளுக்கும் தெய்வத்திற்கும் ஆண்டவனுக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது என்பதை நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.